தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சி தம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். பஞ்சபூதங்கள் அண்டத்திலே இருக்குது, பிண்டத்திலே இருக்குது. இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு தான் நம்ம உடம்பு. ஆனா பஞ்சபூதங்களால உடம்பு ஆயிருந்தாலும் இந்த பஞ்சபூத தத்துவங்கள் உடம்புக்குள்ள ஆறு ஆதார மையங்கள்ல அஞ்சு ஆறா ஆதார மையங்கள்ல இருந்து நமக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனோட பிறப்பு, அவன் நட்சத்திரம், அவன் பிறந்த தேதி, கோள்களோட அமைப்பை பொறுத்து அவனுக்கு பஞ்சபூத தன்மை வேறுபடும். உங்களுக்கு நிலமா இருக்கலாம், எனக்கு நீரா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு காற்றா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஆகாயமா இருக்கலாம். அது ஒவ்வொரு பர்சன் டு பர்சன் வேறுபடும். ஆனா ஆகாய தத்துவம் இருக்கிறவங்க ரொம்ப ரேருன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவத்தை நம்ம சரிப்படுத்தி நெறிப்படுத்தணும்னா நம்ம உடம்ப, மனசை, உயிரை ஆரோக்கியமா நம்மளால வச்சுக்க முடியும். அப்படி இந்த பஞ்சபூத ப தத்துவங்களை நம்ம நேரடியாக கை வைக்க முடியாது. இந்த பஞ்சபூத தத்துவங்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய இந்த சக்தி மையங்கள், ஆதார மையங்களை நம்ம சரிவர டியூன் பண்ணி சேனலைஸ் பண்ணும் பொழுது அதுக்கு தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களும் ஆரோக்கியம் அடைஞ்சு டியூன் அடைஞ்சு சேனலைஸ் ஆகும்போது நம்ம உடம்பும் மனமும் உயிரும் ஆரோக்கியம் பெறுங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இந்த வேலையை செய்யறதுக்காக பஞ்சபூத குண்டலினி கிரியாங்கிற வகுப்பை குருநாதரோட அருளால வருகிற பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில டி நகருங்கிற இடத்துல காலையில ஒன்பது மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு குருவர்களால முடிவு செய்யப்பட்டிருக்குது. உங்களோட பஞ்சபூத தத்துவம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு தொடர்புடைய அந்த அஞ்சு சக்தி மையங்களை, ஆறு சக்தி மையங்களை சேர்த்து நம்ம நெறிப்படுத்தும் போது அதுவும் சரியாகும். அதனால நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு Kundalini பயிற்சி மேல ஆர்வம் இருந்தா, பஞ்சபூத தத்துவங்கள் மேல ஆர்வம் இருந்தா, என் உடம்புல Kundalini சக்தி நல்லா இருக்கணும், அதை ரைஸ் பண்ணணும், பஞ்சபூத தத்துவங்கள் சரியா இருக்கணும், அதை நெறிப்படுத்தணுங்கிற ஆசை இருந்துச்சுன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டிஸ்பிளேல தெரிகிற எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு பஞ்சபூத Kundalini கிரியாவில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு போட்டு உங்க பேர் போட்டு எங்களுக்கு அனுப்புங்க. சென்னையில நீங்க இந்த பஞ்சபூத Kundalini கிரியா கத்துக்கணும் அப்படின்னா இதான் ப்ரொசீஜர், இதை ஃபாலோ பண்ணுங்க. நாங்க திருப்பி உங்களுக்கு ஒரு ரிப்ளை பண்ணுவோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஓகே சம்மதம்னா நீங்க எங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணி நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு இந்த வகுப்புல வந்து கலந்து உங்க மனதையும் உடலையும் பஞ்சபூதத்தோட தொடர்பு வச்சு நெறிப்படுத்தி ஆனந்தமா வாழ உங்களை நான் அழைக்கிறேன். உங்க அனைவரையும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில டி நகர் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.